என்னங்க உங்கள் பிரச்சனை நீங்க வேண்டுமா? நான் உங்களுக்கு ஒரு அருமையான ஆலோசனை சொல்கிறேங்க. அது என்னன்னா, பாருங்க, நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையை எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லுவோம். அப்புறம் அந்த பிரச்சனையவே நினச்சிட்ருப்போம். அப்புறம் அந்த பிரச்சனையை திரும்ப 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 பேசிக்கிட்டே இருப்போம், பார்த்துக்குங்க. ஆனால் அப்படி நாம் செய்யக்கூடாது. என்ன பண்ணணும்? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணுங்க. ஆமாங்க, அதை மட்டும் நீங்கள் செஞ்சு பழகிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை விட்டு ஓடி போயிடும். பிரச்சனையை பிரச்சனையாகவே பார்க்காதீங்க. அதையே நினச்சி அதையே பேசி அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கூட லாபம் இல்லை, பார்த்துக்கங்க. அதனால் பிரச்சனையை அலட்சியப்படுத்த கற்றுக்குங்க. நிறைய பேர் தாய் தகப்பனை, பிள்ளைங்களை, நண்பர்களை அலட்சியப்படுத்துகிறோம். நாம் அப்படி செய்யக்கூடாது, பார்த்துக்கங்க. எந்த மனிதனையும் நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனையை அலட்சியப்படுத்தணும். ஏ, உன்னால் என்ன ஒன்றும் பண்ண முடியாது போ அப்படின்ட்டு போயிட்டே இருங்க. பிரச்சனையை கடந்து போக பழக்கிக்கங்க. அதை அலட்சியப்படுத்துறது அப்படின்ட்டு போயிட்டே இருங்க. அப்படி மட்டும் செஞ்சீங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், அதுக்கு பேர் தான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்பது. பிரச்சனை தாங்க பிசாசு. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று பைபிளில் சொல்லியிருக்கு. அதனால் பிரச்சனைக்கு எதிர்த்து நிற்கிறதுனா என்ன? அலட்சியப்படுத்திட்டு போயிட்டே இருங்க. ரெஸ்பான்ஸே பண்ணாதீங்க பிரச்சனைக்கு. ஒன்றும் இல்லாத பிரச்சனையை தூக்கி தலையில் வச்சுட்டு அதை பற்றியே நினச்சி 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 no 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 no, அப்படி இருக்கவே கூடாது. பிரச்சனையை தூக்கி தூர போட்டு போயிட்டே இருங்க, ஹாப்பியாக இருக்கலாம். சரிங்களா? Okay, God bless you all my dear. God bless you.